இல்லை, EPS அவர்களை பொறுத்தளவிற்கு அளவுக்கு அதிகமாக முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு முக்கியத்துவத்தை கொடுத்து வருகிறார். தொடர்ந்து முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு ஏர்போர்ட்டுக்குள்ள பேர் வைக்கணுங்கிறது, அப்புறம் பாரத ரத்னா கொடுத்து கொடுக்கணுன்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஐயா எடப்பாடியார் அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய உதயகுமாராக இருக்கட்டும், பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசனாக இருக்கட்டும், ஆமாம் செல்லூர் ராஜு, இந்த மாதிரி எல்லாருமே வந்து அதிமுகவில் இன்றைக்கும் முக்கியமான ஆட்களாக இருப்பவர்கள் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்ங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம் ம் ம்
முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு நிகழ்வுக்கு போனால் தான் அவங்க வாக்களிப்பாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு அவங்களுடைய கூட்டம் ஒரு 50,000 பேர் 1 லட்சம் பேரை கூட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய மாசை உருவாக்கி இன்றைக்கி வந்து தமிழகத்தில் ஆளுகின்ற தமிழக முதல்வராக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, அரசியலில் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, முக்குலத்தோருடைய
ம் ம்
வாக்கு வங்கி இல்லாமல் அவங்களால அரசியல் செய்ய முடியாது. இப்போ எடப்பாடியார் அவர்கள் வந்து ஒரு தெளிவான நிலைப்பாடு எடுக்கிறாரு. OPS அவர்கள் இருக்கட்டும், டிடிவி தினகரனாக இருக்கட்டும், சசிகலா அவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இவர்களுடைய இது தேவை கிடையாது.
ம்
இவங்களை தாண்டி நம்ம தேவர் சமுதாய மக்களுடைய ஆதரவு நமக்கு இருந்தால் போதுங்கிற அடிப்படையில் அவர் அதற்கான வேலைகளை செய்கிறார். இப்போ போராடலாம் மிகப்பெரிய அளவில் அவருக்கு வந்து கூட்டம் கூடுது. அவர் முதல்வர் ஆவாரா ஆக மாட்டாரா, அவர் ஆகிறதுக்கான சூழல்கள் இருக்கிறது அப்படிங்கிறதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. திமுகவில் 23 MP இருக்கக்கூடிய திமுகவில் நாடார்களுக்கு பிரதித்துவம் கிடையாது.
ம்
ஆனால் ரெண்டே ரெண்டு ராஜ்யசபா உறுப்பினர்ல ஒரு ராஜ்யசபாவே உடனடியாக நாடாருக்கு கொடுத்தார் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் ஆதரிக்கிறங்கிற எண்ணம் தானே ஏற்படும்.
ஓகே.
திமுக ஆளுகின்ற திமுக ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் கூட தரல, அவங்களுக்கு 4 சீட்டு வரும்போது ஒன்று கூட கொடுக்க மாட்டாங்க.
ம் ம்
இவங்ககிட்ட 2 இருக்கும்போதே ஒரு தொகுதியை வந்து நாடார்கள் கொடுக்காங்க இல்லையா? கட்சியை தாண்டி ஆதரிக்கக்கூடியவர்கள்லாம் நிறைய பேர் வந்து உருவாகிருப்பாங்க இல்லையா? ஒரு சமூகத்திற்கு ஒரு பிரதித்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இல்லை அந்த பிரச்சாரம் எடுபடலைங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஓகே. ம்.
அதாவது தொடர்ந்து முக்குலத்தோர்களுக்கு எதிரான ஒரு தலைவராக திரு எடப்பாடியார் அவர்களை வந்து கட்டமைக்க செய்யக்கூடிய முயற்சிகள் தோல்வி அடைஞ்சிக்கிட்டு தானே இருக்கு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
சார், அதிமுகலேருந்து இந்த பிரிவுகள், இந்த சசிகலா இவங்கெல்லாம் பிரிவினருக்கு வந்ததுக்கு பிறகு இந்த தேவர் சமுதாய வாக்குகள் என்பது குறைவாக இருக்குது. அது இல்லாமல் தேவர் சமுதாயத்துக்கு எதிராக EPS இருக்கிறாருன்ற மாதிரியான செய்திகள்லாம் பரவலாக இருந்தது. அதே சமயத்தில் ஜெயலலிதா அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்களுக்கு என்ன மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க, EPS அந்த மாதிரி பண்ணுறதில்ல, ஆட்கள்லாம் வச்சுக்கிறதில்ல, முக்கியத்துவம் கொடுக்கறதில்லன்ற பேச்சுக்கள்லாம் நிறையா இருந்தது. நாளைக்கு அங்கே போகிறாரு, எல்லாரும் என்ன நினைக்கிறதுனா ஒரு பதட்டமான சூழல்லாம் அங்கே இருந்துடக்கூடாது, சுமூகமாக தான் போகணும் அப்படின்றாங்க. அது இல்லாமல் EPS அவர்களும் ஏர்போர்ட்டுக்கு அவர் பேரை வைக்கணும், நிறைய கோரிக்கைகள்லாம் வச்சிருக்கிறாரு. இந்த அதிமுகவுக்கும் இந்த சமுதாயத்துக்குமான பிரச்சனைகள் இனி எப்படி போகும்? அம்மா வச்சிருந்த அதே மாதிரி இவரும் அந்த கனெக்டிவிட்டியில் வச்சிருப்பாரா? அதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம்?
இல்லை, EPS அவர்களை பொறுத்தளவிற்கு அளவுக்கு அதிகமாக முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு முக்கியத்துவத்தை கொடுத்து வருகிறார்.
ம்
குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி புறநகர் மாவட்ட செயலாளர் பதவி வந்து நாடார்கள்கிட்ட தான் இருக்கும். ஆனால் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு கொடுத்துருக்காங்க.
ம்
தொடர்ந்து முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு ஏர்போர்ட்டுக்குள்ள பேர் வைக்கணுங்கிறது, அப்புறம் பாரத ரத்னா கொடுத்து கொடுக்கணுன்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. போன ஆண்டு சென்ற போது சில தேவர் அமைப்புகள் வந்து அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க.
ம்.
அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. பொதுவாக வந்து தமிழர்களுடைய பண்பாடு என்ன என்பது என்றால், நம்ம வீட்டுக்கு எதிரியாக இருந்தாலும் வந்தாலும் அவங்கள வந்து ஒரு தண்ணீர் கொடுத்து உபச்சரித்து வரவேற்கணுங்கிறது தான்.
கண்டிப்பா.
அந்த வகையில் சில பேருடைய தூண்டுதல் பேரில் ஐயா எடப்பாடி அவர்களுக்கு எதிரான நிலைப்பாடுகள் சில அரசியல் சம்பவங்கள் நடக்கின்றது. அது விரும்பத்தகாத நிகழ்வு.
ம்.
அது தொடர்ந்து நடக்கும் அப்படின்னா நடக்காது. முக்குலத்தோரை பொறுத்தளவிற்கு அரசியலில் வந்து ஒரு தவிர்க்க முடியாத சக்தி தமிழ்நாட்டில்.
ம்.
அது அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, இப்போ இன்றைக்கி பாஜகவாக இருந்தாலும் சரி, எல்லா கட்சியிலையுமே முக்குலத்தோர்கள் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். குறிப்பாக நாம் தமிழர்களாக இருந்தாலும் சரி, இப்படி எல்லா கட்சியிலுமே முக்கிய பங்கு வகிக்கிறாங்க.
ம். ம்.
தமிழர்கள்ங்கிற வகையில் அவங்க செய்யக்கூடிய அனைத்து அரசியல் நிலைப்பாடுகளையும் நம்ம வரவேற்போம் சக தமிழர்களாக. அதே சமயத்தில் இன்றைக்கி அதிமுக வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குதா இல்லையா அப்படின்னா, அதே தங்க கவசம் அதிமுக தான் இருக்குது, அவங்க கரெக்டாக கொடுக்குறாங்க.
ம்.
ஐயா எடப்பாடியார் அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய உதயகுமாராக இருக்கட்டும், பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசனாக இருக்கட்டும், ஆமாம் செல்லூர் ராஜு, இந்த மாதிரி எல்லாருமே வந்து அதிமுகவில் இன்றைக்கும் முக்கியமான ஆட்களாக இருப்பவர்கள் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்ங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம். ம். ம்.
அதனால் அரசியல் ரீதியாக முக்குலத்தோர் சமுதாயத்துக்குள்ள முக்கியத்துவத்தை யாராலும் மாற்ற முடியாது.
ம். ம்.
முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு நிகழ்வுக்கு போனால் தான் அவங்க வாக்களிப்பாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு அவங்களுடைய கூட்டம் ஒரு 50,000 பேர் 1 லட்சம் பேரை கூட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய மாசை உருவாக்கி இன்றைக்கி வந்து தமிழகத்தில் ஆளுகின்ற தமிழக முதல்வராக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, அரசியலில் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, முக்குலத்தோருடைய வாக்கு
ம். ம்.
வங்கி இல்லாமல் அவங்களால அரசியல் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையை அவங்க உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு காரணம் அவர்களுடைய ஒற்றுமை. அவர்கள் ஒற்றுமையின் காரணமாக இந்த மிகப்பெரிய ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்காங்க.
ஓகே. ம்.
இதை வந்து வருகின்ற காலங்களை வந்து அதிகப்படுத்துமே தவிர குறையாது அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை.
இல்ல, குறையாதுன்னு சொல்றீங்க, குறைஞ்சிருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாமா? ஏன்னா டிடிவி, சசிகலா, OPS அவர்கள் வந்து அதிமுக சொல்றது என்னன்னா, இவர்கள் எல்லாருமே EPS அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு எதிரானவர்கள் மாதிரி சித்தரிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா சின்னம்மா சசிகலா அவர்களாக இருக்கட்டும், டிடிவி தினகரனாக இருக்கட்டும், OPS அவர்கள், இவர்களுக்குள்ளேயே நிறைய கருத்து மோதல்கள், இவர்களுக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள், அதனால தான் அந்த பிரிவினையே ஏற்பட்டுச்சுன்றதை நமக்கு நிதர்சனமான உண்மை.
ம். ம்.
அதனால் இவங்க மட்டும்தான் அவங்களுடைய வாக்கு வங்கி அப்படின்லாம் சொல்ல முடியாது இல்லையா?
ஓகே.
இப்போ நீங்கள் இது முக்குலத்தோர் சமுதாயம் ஒரு பெரிய சமுதாயம். அந்த பெரிய சமுதாயத்தில் ஒரே இவங்க இந்த 3 பேர் தான் முக்குலத்தோருடைய வாக்கு வங்கி அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ம்.
இன்றைக்கி திமுக முக்குலத்தோர்கள் இல்லையா? திமுக முக்கியமான அரசியல் பொறுப்புகள் இருக்கிறவங்கள முக்குலத்தோர் பல பேர் இருக்காங்க. அதனால் இவங்க தான் முக்குலத்தோருடைய ஐக்கான் அப்படின்ற மாதிரிலாம் யாரும் கிடையாது.
ம். ம்.
அதே சமயத்தில் அரசியல் ரீதியான விஷயங்கள், இப்போ எடப்பாடியார் அவர்கள் வந்து ஒரு தெளிவான நிலைப்பாடு எடுக்கிறாரு. OPS அவர்கள் இருக்கட்டும், டிடிவி தினகரனாக இருக்கட்டும், சசிகலா அவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இவர்களுடைய இது தேவை கிடையாது.
ம்.
இவங்களை தாண்டி நம்ம தேவர் சமுதாய மக்களுடைய ஆதரவு நமக்கு இருந்தால் போதுங்கிற அடிப்படையில் அவர் அதற்கான வேலைகளை செய்கிறார். இவங்க 3 பேரோட பெரிய தலைவர் யார்? முத்துராமலிங்க தேவர் ஐயா. முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு பாரத ரத்னம் கொடுக்கணும்னு சொல்லி பாரத பிரதமர் அவர்களே சந்திக்கக்கூடிய அளவிற்கு எடப்பாடி ஐயா போய் சந்திச்சிருக்காங்க, பேசியிருக்காங்க.
EPS இல்ல அந்த அந்த சரியான வாக்குகள்லாம் இல்லாத ஒரு காரணத்தினால்தான் இவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த மாதிரியான கோரிக்கைகளை வைக்கிறதா இபி?
ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் வந்து அந்த சமூகத்திற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும், அந்த சமூகத்தினுடைய வாக்குகள் அதிமுகவுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் அந்த மாதிரி செயல்படுறதை வரவேற்க தானே செய்யணும்.
ம்.
அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நன்மை நடக்கும்போது அதை அவங்க வரவேற்க தானே செய்வாங்க.
ஓகே.
தலைவர்கள் வரவேற்காவிட்டாலும் மக்கள், ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தெய்வம் வணங்கக்கூடிய மக்கள் அவங்களுக்கு முத்துராமலிங்க தேவரை பாரத ரத்னா கொடுக்கணும்னு சொல்லி ஒரு தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி தலைவர், அதுவும் மத்திய அரசில் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர் டெல்லிக்கே சென்று கோரிக்கை வைக்கக்கூடியதை அவர்கள் வந்து எப்படி பார்ப்பாங்க?
ம். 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 ஓகே.
அவங்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு தானே பார்ப்பாங்க.
கண்டிப்பா.
இதுதான் இன்றைய அரசியலில் நிதர்சனமான உண்மை. மற்றபடிக்கு இவங்களாம் இருந்தாதான் அப்படின்றதெல்லாம் கிடையாது.
ம். ம். ம்.
இவங்களாம் இல்லாமலே போன தடவை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிற்கு அவர் எதிர்கட்சி தலைவராக அமர்ந்திருக்கிறார். வருகின்ற தேர்தலில் அவர் சரியான அரசியல் களத்தில் இன்றைக்கி மக்களை போய் சந்திக்கிறாரு, எல்லா சமுதாய மக்களையும் போய் பார்க்குறாரு, சென்று வருகிறார்.
ம்.
போராடலாம் மிகப்பெரிய அளவில் அவருக்கு வந்து கூட்டம் கூடுது. அவர் முதல்வர் ஆவாரா ஆக மாட்டாரா, அவர் ஆகிறதுக்கான சூழல்கள் இருக்கிறது அப்படிங்கிறதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
ம். ஆனா நீங்க சொல்றது இதெல்லாம் வரவேற்கத்தக்கதா தான் இருக்கும். இப்ப இந்த சமுதாயம் சார்ந்து பேசும்போது எல்லாரும் ஏற்பாங்க, தலைவர்களை தாண்டி மக்கள்னு சொல்றீங்க. ஆனா இந்த பிரச்சனைகள்லாம் தாண்டி முக்கிய அதிமுகல முக்கிய பங்கு பதவிகளை வகிக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரியான இது கொடுக்கறது. உதாரணத்துக்கு ஆர்பி உதயகுமாருக்கு எதிர்கட்சி துணைத் தலைவர். அப்ப அந்த வாக்குகள் அந்த செல்வாக்கெல்லாம் நம்ம இழந்தத காரணத்தினாலதான் இப்படியெல்லாம் சரி செஞ்சுட்டு வராரு EPS அவர்கள்ன்ற பேச்சுக்களும் இருக்கு.
அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் தான் வந்து முதல்வர் ஆக வேண்டும் அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துடைய ஆதரவு இருந்தால் மட்டும் ஆக முடியாதுங்கிறத நன்கு அறிந்திருப்பவர் தான் நம்முடைய எதிர்கட்சி தலைவர். அவர் பெரிய அரசியல்வாதி. எல்லா சமுதாய வாக்குகளையும் பெறுவதற்கான திட்டமிடுதல் என்ன?
ம். ம்.
அது வந்து நாடாராக இருக்கலாம், தேவேந்திர குலமாக இருக்கலாம், முக்குளத்தராக இருக்கலாம், வன்னியராக இருக்கலாம், கவுண்டராக இருக்கலாம், பிள்ளைமார் சமுதாயமாக இருக்கலாம், பறையர் சமுதாயமாக இருக்கலாம். எல்லா சமுதாய வாக்குகளையும் வாங்குறது எப்படி அப்படிங்கிறத சிந்திச்சு தான் அவங்க அரசியல் பண்ணியிருப்பாங்க, பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ஓகே.
அப்போ ஏன்னா அவர் வந்து ஒரு பழம்பெரும் அரசியல்வாதி, 4 வருஷம் தமிழ்நாட்டில் மிக சிறப்பான ஆட்சி நடத்தியவர் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறாரு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ம். ஓகே.
அனைத்து சமுதாயத்தையும் அரவணைத்து சென்று நான் முதல்வர் ஆகுவது எப்படி அப்படிங்கிற வகையில் தான் அவர் சிந்திப்பார், செயல்படுவார். அந்த வகையில் அவர் வந்து எல்லா சமுதாயத்துக்குரிய பங்களிப்பு என்ன, அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது அப்படிங்கிறத அவங்க செஞ்சுட்டு வராங்க.
ம்.
இப்போ போன தடவை பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா தேர்தல் வந்தது.
அதிமுகவில் நாடார்களுக்கு ராஜ்யசபா பாராளுமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலும் பிரதித்துவம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது உடனடியாக அதிமுகவை சேர்ந்த இன்பதுரை அவர்களை ராஜ்யசபா உறுப்பினர் பதவி கொடுத்தார். அப்போ நாடார் சமுதாய மக்கள் திமுகவில் 23 MP இருக்கக்கூடிய திமுகவில் நாடார்களுக்கு பிரதித்துவம் கிடையாது, ஆனால் ரெண்டே ரெண்டு ராஜ்யசபா உறுப்பினர்ல ஒரு ராஜ்யசபாவே உடனடியாக நாடாருக்கு கொடுத்தார் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் ஆதரிக்கிறங்கிற எண்ணம் தானே ஏற்படும்.
ம். ஓகே.
திமுக ஆளுகின்ற திமுக ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் கூட தரல, அவங்களுக்கு 4 சீட்டு வரும்போது ஒன்று கூட கொடுக்க மாட்டேங்காங்க.
ம். ம்.
இவங்ககிட்ட 2 இருக்கும்போதே ஒரு தொகுதியை வந்து நாடார்கள் கொடுக்காங்க இல்லையா? அந்த அடிப்படையில் எடப்பாடியார் அவர்களே மிக நிறைய கட்சியை தாண்டி ஆதரிக்கக்கூடியவர்கள்லாம் நிறைய பேர் வந்து உருவாகிருப்பாங்க இல்லையா? ஒரு சமூகத்திற்கு ஒரு பிரதித்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில்.
ம். ம். இந்த நடுவுல ஒரு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அண்ணா வந்து தேவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு போனதா ஒரு செய்தி இருந்திருக்கும். அப்ப அதிமுகக்கு கொள்கை தலைவரா அண்ணா, எல்லாமே அதான் அண்ணா, அதிமுக அண்ணா. அப்ப அண்ணாவையும் தேவரையும் சரியான பேலன்ஸ் பண்ணாத ஒரு காரணத்தினாலையும் அந்த சமயத்துல இருந்தே அதிமுகவுக்கும் இவர்களுக்குமான பிரச்சனைகள் நீடித்து கொண்டு இருக்கின்ற மாதிரிலாம் ஒரு செய்தி.
இல்லை, அது வந்து பார்த்தீங்க, அது உண்மையான தகவலா தவறான தகவலான்றதுக்கெல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்த பண்ண வேண்டியது.
ம். ம்.
மாற்றி மாற்றி சொல்கிறாங்க, பேசிக்கிட்டாங்க.
ம்.
உண்மையான தகவலாக இருக்கிற பட்சத்தில் அதை வந்து அதெல்லாம் கடந்து எத்தனையோ ஆண்டுகள் ஆகிருச்சு. இவங்க வந்து இவங்க கட்சியே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தாங்கும் போது அவங்களுடைய கட்சியினுடைய முக்கியமான தலைவராக அண்ணா இருக்கின்றார்.
ம்.
அவங்க கட்சியில் அதிக அளவிற்கு முக்குலத்தோர்கள் இருக்காங்க. அப்படிங்கும்போது எல்லாம் பேலன்ஸ் பண்ணி தானே போவாங்க.
ம். ம். ம்.
அதனால் அதில் இதனால் குறைஞ்சிருச்சு, அதனால் முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்லாம் கிடையாது. அது உண்மையான தகவலாக இல்லையான்றதே தெரியாது.
ஓகே.
மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. சில பேர் உண்மையான தகவலுங்காங்க, சில பேர் உண்மையாக இல்லாத தகவலுங்காங்க.
ம்.
அது எது எப்படி இருந்தாலும் அது நடந்து போன முடிஞ்சு போன விஷயம். அதை ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக விஷயமா இன்றைக்கி பேசக்கூடிய அளவிற்கெல்லாம் யாரும் இல்லை. அதை பற்றி யாரும் பெருசாக பேசுகிற மாதிரியும் தெரியல.
இல்ல, இப்ப என்னைக்கு சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ்லாம் இவங்கெல்லாம் பிரிஞ்சு போனாங்களோ அன்னையிலேருந்து இந்த சமுதாயத்திற்கு எதிராக EPS வைக்கணுன்ற ஒரு பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அந்த பிரச்சாரம் இன்னும் இனிமேலும் எடுபடுமான்ற ஒரு
இல்லை, அந்த பிரச்சாரம் எடுபடலைங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்.
அதாவது தொடர்ந்து முக்குலத்தோர்களுக்கு எதிரான ஒரு தலைவராக திரு எடப்பாடியார் அவர்களை வந்து கட்டமைக்க செய்யக்கூடிய முயற்சிகள் தோல்வி அடைஞ்சிக்கிட்டு தானே இருக்குது. இன்றைக்கி அவங்க என்ன சொல்கிறாங்க, சசிகலா அம்மா வந்து இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டியில் என்ன சொல்கிறாங்க, அதிமுக ஆட்சி தான் வரும் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க.
ம்.
அப்போ அவங்களே எடப்பாடியாரை ஆதரிக்கக்கூடிய ஒரு சூழல் தானே இனிமேல் வருகாலங்களில் உருவாகும். அதே போன்று தான் இப்போ பன்னீர்செல்வம் அவர்கள்லாம் எனக்கு பதவி கொடுத்தாலும் பரவாயில்ல நான் அதிமுக இருக்கிறேன்னு கெஞ்சி கேட்டு கூட அவங்க எடப்பாடியார் அவர்கள் தான் அவரை ஒதுக்கி வச்சிருக்காரே தவிர இவங்கெல்லாம் போய் கேட்டுட்டு தானே இருக்காங்க.
ம். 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 ம்.
அப்போ அரசியல் ஆளுமையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடியார் வந்து ஒரு தெளிவான அரசியல் ஆளுமையாக இருக்கிறாரு. அவர் வந்து தலைவர்களை திருப்திப்படுத்துவதை விட தொண்டர்களை திருப்திப்படுத்துவோம், மக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்வோம், நம்ம மக்களுடைய ஆதரவை பெறுவோம் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் செயல்பட்டு இருக்காரு. அப்படிதான் நம்ம அதை பார்க்க முடியும்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க. மிக்க நன்றி சார்.